ராஜ்பவன்ல இருந்து ஒரு பிரஸ் நோட், ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்ததாக சமூக வலைதளங்கள்ல ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆனால் அது வந்து ஒரு பொய்யான செய்தி, அது மிகுந்த வைரலாக சென்றிருக்கிறது நேற்றைக்கு. அதில் வந்து எது, அதாவது நீங்கள் வந்து அது கண்டுபிடிக்கவே முடியாத அளவிற்கு அது வந்து அந்த செய்தி குறிப்பு வந்து வெளியாக இருக்கிறது. ஏன்னா ராஜ்பவனுடைய அந்த மேலே அந்த பேர்கள் எல்லாம் போட்டு ப்ரெஸ் நோட் என்ன நம்பர், ப்ரெஸ் ரிலீஸ் நம்பர் என்ன, தேதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒரு ஃபார்மேட் அவங்களோட ராஜ்பவன் இருக்குமோ அதே ஃபார்மேட்டில் வெளியாகி இருக்கிறது. அதில் குறிப்பிட்டிருந்த செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், குல தெய்வ வழிபாட்டை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஆளுநர் சொன்னதாக அதில் செய்தி வந்திருக்கிறது. காரணமாக தமிழர்கள் வந்து சாராயம் குடிப்பவர்களாக மாற்றுவதே இந்த குலதெய்வங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் சாராய சாவுகளுக்கு வந்து அடிப்படை காரணமாக இருப்பது குலதெய்வ, நாட்டார் தெய்வ, கிராம கோவில்கள் திருவிழாக்களை நாம் தடை செய்ய வேண்டும், ஏன்னா இவைகள் தான் அதற்கு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியிட்டதாக அது ஆளுநர் ரவி RN Ravi என்று போட்டு வெளியானதாக வெளியாகி அது வைரலாகவும் ஆகியிருக்கிறது. வைரலான நிலையில எகைன் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து கவர்னரை திட்டுறதுங்கிறது ஒரு மரபாக வச்சிருக்கிறதுனால இந்த செய்தி கிடைச்ச உடனே கவர்னரை எல்லாரும் தூற்றுவதையும் பார்க்க முடிஞ்சது. பல பேர் கவர்னரை திட்டி அதற்காக போஸ்டுகளும் போட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில கவர்னர் மாளிகை இந்த செய்தி குறித்து காவல்துறையில் புகார் கொடுத்திருக்கிறது. இப்படி ஒரு செய்தியே வெளியாகவில்லை, இதற்கு உடனடியாக இதன் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி புகாரும் கொடுத்திருக்கிறார்.
இது சந்தேகம் இல்லாமல் ஆளுங்கட்சியின் செயல்பாடாகத்தான் இருக்க முடியும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து கவர்னர் வேற சில தப்புகளுக்கு மேலே புகார் கொடுத்தும் கவர்னரே புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதை பற்றி முன்னாடி நம்ம ஸ்ரீ டிவியில் பல விஷயம் பேசியிருக்கோம். இப்போ இந்த புகாரை நீங்கள் நல்லா கவனிக்கணும். அது யார் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாத அளவு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னெல்லாம் வந்து இன்றைக்கி பலர் அதை பற்றி விமர்சிக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுலேயும் செய்த அயோக்கிய பயல்களை நீங்கள் பிடிச்சி ஜெயிலில் போட போவதில்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அது அப்போது கவர்னருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண ஆளுகளுக்குள்ள நிலைமை என்னவாக இருக்கும் தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துக்கணும். சரி, இப்படி ஒரு அயோக்கியத்தனம் நடந்திருக்க என்ன நடவடிக்கை எடுக்க போகுது தமிழ்நாடு காவல்துறை? நடவடிக்கை எடுக்கணும்ல.
நிச்சயமாக
இதுக்கு முன்னாடி உள்ள கேஸ்லேயே எடுக்கல, அப்புறம் இதுக்கு எங்கே புதுசாக இவங்க எடுக்க போகிறாங்க? ரெண்டாவது, இது திமுகவுக்கு பழக்கமானது. அதாவது அடுத்தவன் பேரில் பொய் சொல்கிறது அப்படின்னு. இது வந்து எப்படின்னா, வாழ்க்கையில் எந்த பிரின்சிபலும் எந்த ஒரு வேல்யூஸும் இல்லாத கீழ்த்தரமான கொள்கையே இல்லாத வாழ்க்கை எவன் வாழ்கிறானோ அவன் செய்யக்கூடிய வேலை இது. ஏன்னா இவனுக்கு வந்து சுய கௌரவம் சுயமரியாதை ஒரு இழவும் கிடையாது. பொழப்புக்காக வேண்டி என்ன வேணாலும் பண்ணக்கூடிய அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிற அந்த கூட்டம் இது. அதனால இதில் வந்து நீங்கள் இது வந்து போட்டிருக்கிறது தப்புன்னு இப்படி செய்தால் தான் திமுக காரனா இருக்க முடியும். யோசிச்சு பாருங்களேன். இவன் தந்தை பெரியார்னு ஒரு பயலை சொல்லிக்கிட்டு இருக்கான், கரெக்டா? இந்த ஆள் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, ராமாயண பிரச்சனை என்ன, ராமன் பாப்பான், ராவணன் சூத்திரன், இதுவே ராமாயணம்னு. வால்மீகியோ சரி, எனக்கு வால்மீகி தெரியாது, சமஸ்கிருதம், தமிழ் கம்பம் எழுதுனது அதுவும் தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் தெளிவாக எழுதி வச்சது என்ன, ராவண பிராமண.
பிராமணன்.
ராமர் சத்திரியர்.
இவன் வந்து சத்திரியன், இது வந்து ராமாயணத்தில் இருக்கக்கூடியது. இதுக்கு இப்படி வந்து அதையே தப்பா திரிச்சு போட்டு எழுதினவன் யாரு? இந்த ராமசாமி. அப்ப அவனையே தந்தை அப்படின்னு கொண்டு வந்தா ஃபோர்ஜரியை தந்தையா வச்சிருக்கிறவன் யாரா இருப்பான்? இன்னொரு ஃபோர்ஜரியா தானே இருப்பான். அதனால இது ஒரு ஃப்ராடு கூட்டம். இந்த கூட்டமே மொத்த உருவமே இது. அதுதான். நல்ல ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை பாருங்களேன். என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தமிழர்கள் நாகரீகம் வேற, தேசத்தின் நாகரீகம் வேற அப்படிமா. ஏன்டா இப்படித்தானடா சங்க இலக்கியத்தில் இருக்கு, இப்படித்தானப்படா இதில் இருக்கு, சிலப்பதிகாரத்தில் நம்ம சில விஷயங்களை எடுத்து காணிச்சாச்சு அப்படின்னு சொன்னான்னா அப்புறம் என்ன பண்ணுவான் அப்படின்னா அதுலேருந்து இன்னொரு திசைக்கு போவான். ஸோ இது இவனுக்கு வந்து கைவந்த கலை, ஒரு ஃப்ராடு கூட்டம், அதுக்குள்ள தொழிலை செய்திருக்கிறது. நல்ல காலம் இன்னைக்கு வந்து இந்த சோசியல் மீடியாங்கிறது இருக்கிறதுனால இன்னைக்கு இதற்குள்ள மறுப்புகள் இன்று மக்களிடமும் போய் சேருவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த சோசியல் மீடியா கூட எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு தான் நம்ம வந்து இப்போ யூடியூப்ல வரோம். ஒரு வாரம் நம்மளை யூடியூப்ல தடை பண்ணி வச்சிருந்தான் இந்த நம்ம இவங்களை பற்றி பேசுகிறோங்கிறதுனால.
ஆமா ஆமா,
அப்போ நீங்கள் வந்து பார்க்கணும், ஒரு பண்ணுறது திருட்டுத்தனம், தான் பண்ணுற திருட்டுத்தனத்தை வெளியில எவனாவது சொல்லியாச்சுன்னா அவன் மேலே கேஸ் போடுறது. இதுக்கு அரசாங்க சம்பளம் வாங்கக்கூடிய போலீஸ்காரன் இது குழந்தையா இருக்காங்க. கோர்ட்டு அது இன்னும் வேடிக்கையாக சொல்லுது. என்ன இந்த சவுக்கு சங்கர் அந்த ஆள் ஒரு பிளாக்மெயிலர் விடுங்க. இப்போ அந்த ஆள் கேஸ் வருது. அந்த ஆள் கேஸில் வந்து ஜட்ஜி கேட்கிறார், முதல்வரை ஏகவசனத்தில் பேசியிருக்கிறார். ஏன் பேசப்படாத? உங்க முதல்வர் யாரெல்லாம் ஏகவசனத்தில் பேசியிருக்காரு?
பிரதமரே பேசியிருக்காங்க.
பிரதமரை பேசினது இல்லை, கும்பிடக்கூடிய தெய்வங்களை எல்லாம் கேவலம் பேசுறாரு. சவுக்கு சங்கர் பண்ணது ஏகவசனத்தில் பேசியது தப்பு அப்படின்னா திமுக கட்சி வெளியே கலைச்சிருக்கணும். அப்ப இந்த மாதிரியான ஒரு நீதிமன்றம் இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான கிரிமினல்கள் தைரியமாக திருப்பி திருப்பி தப்பு பண்றான். இப்போ இடையில பாருங்க, ஒரு கேஸில் ஹிந்துக்களை கேவலமாக பேசின ஒரு ஆளுக்கு வந்து அது வந்து அவர் உரிமைன்னு சொல்லி கூட இடையில அவங்களுக்கு பெயில் அந்த கேஸை கூட குவாஷ் பண்ணி விட்டாங்க. எஃப்ஐஆர் குவாஷிங் நடந்தது ஒரு கேஸில். ஸோ அப்போ என்ன நம்ம கவனிக்கணும்னா, இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணுறவன் உள்நோக்கத்தோடு கலவரத்தை ஏற்படுத்தணும், ஒரு ஆளை வந்து கேவலப்படுத்தணும்னு நினைச்சே ஒரு வேலையை திட்டமிட்டு செய்கிறவன், இவர்களுக்கெல்லாம் எதை சொல்லுவானுங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது வந்து பேச்சுரிமை, சொல்லுரிமை, எழுத்துரிமை. அதே நேரத்தில் இருக்கிறத நூபுர் சர்மா சொல்லியாச்சுன்னா அது மதத்தை வச்சு பிரச்சனை பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி நீதிமன்றங்களும் இந்த மாதிரி காவல்துறைகளும் இருந்தாச்சு அப்படின்னா இந்த மாதிரி 420 வளராமல் இந்த நாட்டில் யார் வளருவாங்க? அப்போ சட்டத்துக்கு கான்ஸ்டிடியூஷன் ஒரு புஸ்தகத்தை இப்போ இந்த பதவி ஏற்பு, இந்த எம்பிக்கெல்லாம் பதவி எடுத்தாங்கல்ல, என்னென்ன மாவட்டத்தில் எவனெல்லாம் திமுக செயலாளர் அவ்வளோ பேர் பேரையும் அங்கே கொண்டு போய் சொல்லியிருக்கேன். எனக்கு புரியலை, இது சுயமரியாதையா என்னன்னு எனக்கு தெரியலை.
ஆமா
அப்போ ஒரு எம்பியும் அவனுக்குள்ள திறமையினால ஜெயிக்கலை, சரிதானே?
ஆமா,
வருங்காலமே, முந்தின காலமே, செத்து போன காலமே, அப்போ உனக்கு மேலே உனக்கு என்னடா நம்பிக்கை இருக்கு?
எவனோ போட்ட பிச்சைக்கு நான் வாழ்ந்தேன். எத்தனை அரசு பாரதி சொன்னா நாங்கள் போட்ட பிச்சை தானடா நீ என்ன ஜட்ஜ் ஆனதுன்னு ஒரு சமுதாயத்தை பற்றி கேட்கலையா? எஸ்சி சமுதாயத்தை பற்றி கேட்கலையா?
ஆமா ஆமா,
இப்போ இந்த எம்பிக்கள்லாம் என்ன சொல்கிறான்? ஏன்டா இதுதான் உங்களுக்கு உங்கள் ராமசாமி நாயக்கன் சொல்லி கொடுத்த சுயமரியாதையான்னு நம்ம கேட்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கையில் ஒரு புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு கேட்குறாங்களோ? அது இன்னைக்கு வேற போய் போடுறான். ஏன்டா இந்த புஸ்தகத்துக்கு எதிராக இன்னைக்கு தானடா எமர்ஜென்சியை கொண்டு வந்தீங்க? அந்த எமர்ஜென்சி காலத்தில் வேற கேஸுக்கு உள்ளே போனதுக்கு நான் எமர்ஜென்சிக்கு போனேன் தானடா உங்க சிஎம்ஏ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த கான்ஸ்டியூஷனை காக்க போறோம்னு அதை வேற கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கல, உங்களுக்கே அசிங்கமா இல்லை? அப்போ இந்த மாதிரி ஒரு ஈனத்தனமான கூட்டம், எந்த பிரின்சிபிள் எந்த வேல்யூ எதுவும் கிடையாது. அது இந்த மாதிரி துஷ்பிரச்சாரம் பண்ணுவது என்பது தானே அதுக்குள்ள இயல்பாக இருக்க முடியும். அப்ப இதை கட்டுப்படுத்துவது யாருக்குள்ள வேலை? எக்ஸிக்யூட்டிவ்க்குள்ள வேலை. அதுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது நீதித்துறையோட வேலை. அதே இந்த மாதிரி இருந்ததுன்னா அப்ப இந்த மாதிரியான கிரிமினல்கள் வளராமல் யார் வளருவார்கள்? இந்த ஒரு வாயில கெட்ட வார்த்தையை தவிர எதுவுமே பேச மாட்டான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு. எது என்னெல்லாம் பொறிக்கத்தனமா பேசணுமோ எல்லாம் பேசியாச்சு. உடனே இவரை கட்சியை விட்டு நீக்கினாங்களாம். அன்னைக்கு இந்த தயாநிதி மாறனுக்குள்ள பாராட்டு கூட்டத்தில் அந்த ஆள் அங்கே ஸ்டேஜில் உட்காந்துருக்கு, அவனை பற்றி பெருமையாக தயாநிதி மாறன் வேற பேசுகிறான். அப்போ அன்னைக்கு நீக்கினது எதுக்கு நீக்கினி? அப்போ அவன் பேசினதெல்லாம் சரின்னு இப்போ திமுக ஓச்சு பண்ணிட்டு தான் நீங்கள் திருப்பி பேடையில் ஏற்றுனீங்களா? அப்போ கிரிமினல்களை வளர்ப்பது இது திமுகவின் கொள்கை. இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கு. இதுக்கு மேலே என்ன நடவடிக்கை அரசு எடுக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். அப்படி எடுத்த அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு மேலே எடுத்த மாதிரி நடக்கும். நம்ம எதை கவனிக்கணும்னா, ஒரு கவர்னருக்குள்ள கம்ப்ளைண்ட்டுக்கே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண மனிதனின் நிலை என்னவாக இருக்கும்? மக்கள் புரட்சி ஏற்பட்டு இந்த அரசு மாற்றப்பட வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னா சாதாரண மனிதனின் அடிப்படை உரிமை என்பது அழிக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.